நெல்லையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் சாலைகளில் பொதுமக்கள் நடமாட்டம் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் தகவல்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் என்ன மாதிரியான சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வரக்கூடிய சூழ்நிலையில் அக்னி நட்சத்திரம் என சொல்லக்கூடிய கத்திரி வெயில் இன்று துவங்கி வருகின்ற 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரம் என்பது இருக்கிறதை ஒட்டி இன்று அதிகாலையிலிருந்தே நேரடியாக காலை 8 மணி முதல் வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக பல்வேறு பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய அருவிகளையும் மற்றும் பல்வேறு களக்காடு தலையணை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கொண்டு வருகிறார்கள். ஆனால் இருந்த போதிலும் நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் இன்று காலையிலிருந்தே வெயில் என்பது மிக கடுமையாக வாட்டி வதக்கி கொண்டு வருகிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது வண்ணாரப்பேட்டை பகுதி. எப்போதுமே வண்ணாரப்பேட்டை பகுதியில் மிக சிறப்பாக இருக்கும். தற்போது வரை இந்த வண்ணாரப்பேட்டை பகுதியில் தங்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய பொதுமக்களும் கூட தங்களுடைய வாகனத்தில் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாக தங்கள் தலையில் பல்வேறு துணிகளை அணிவித்து தங்கள் சென்று கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக குளிர்பான கடைகளையும் பொதுமக்கள் நேரடியாக தேடி சென்று கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய பொதுமக்களும் தங்களுடைய குளிர்பான கடைகளை தேடி சென்று கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பொதுமக்களின் நடமாட்டமும் மிக குறைவாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை மக்களின் நடமாட்டம் என்பதும் மிக குறைவாக காணப்படுகிறது. தொடர்ந்து பொதுமக்கள் தங்களுடைய வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக தான் அனைவரும் தங்களுடைய குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதியில் இது போன்ற வணிக நிறுவனங்களில் சாரல் மழையுடன் கூடப்பட்ட ஒரு பசுமை பந்தல் என்பது புதிதாக தற்போது அமைக்கப்பட்டு வருகின்றன. என்றால் பல்வேறு வணிக நிறுவனங்களுக்கு முன்பாக பொதுமக்கள் வரக்கூடிய பொதுமக்கள் அந்த பசுமை சாரல் பந்தலை தங்கள் பயன்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். அந்த அளவிற்கு பொதுமக்களின் தாக்கம் என்பது வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபடாமல் பொதுமக்கள் பலர் சிரமப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நெல்லை மாநகராட்சி பகுதியில் பல்வேறு இந்த பொதுமக்கள் சிக்னல் என சொல்லக்கூடிய அந்த சிக்னல் பகுதியில் பசுமை பந்தல் என்பது அமைக்கப்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்துக்கும் தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். இந்த வெயிலின் தாக்கத்தில் இருந்து விடுபடுவதற்காக தமிழக அரசை ஆங்காங்கே நீர்மோர் பந்தலும் அமைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தங்களுடைய தகவலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதுபோன்று நேரடியாக எங்கு பார்த்தாலும் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக அதிகமாக வெயிலின் தாக்கம் என்பது இருப்பதன் காரணமாக அந்த பொதுமக்கள் விடுபடுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதால் பொதுமக்களோட உள்ளது வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.